ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் முத்தையா muralitharan அவர்களுடைய பயோபிக், அதாவது வாழ்க்கை வரலாற்றை வந்து ஒரு படமாக எடுப்பதற்கு வந்து சம்மதிச்சிருக்கிறாரு. அந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் முரளிதரனுடைய வேடத்தில் வந்து நடிக்க போவதற்கும் சம்மதித்திருக்கிறாரு. இதற்கு பல்வேறு தரப்பினரிடமிருந்து எதிர்ப்பு வந்திருக்கு. அது ஏன், என்ன காரணம் என்பதை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், குறிப்பாக வந்து கிரிக்கெட்டை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, முத்தையா muralitharan என்பவர் இலங்கையைச் சேர்ந்த ஒரு சுழற்பந்து வீச்சாளர். அவர் ஒரு தமிழர். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வந்து பூர்வீகமாக இருந்து இலங்கையில் போய் செட்டிலான ஒரு தமிழர் என்று கூட சொல்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒருவர் வந்து கிரிக்கெட்டில் வந்து மிகச்சிறந்த ஒரு சுழற்பந்து வீச்சாளராக இன்றும் அறியப்பட்டு வருகிறார். அவர் வந்து பல்வேறு சாதனைகளை எல்லாம் படைத்திருக்கிறார். அந்த சாதனைகள் இன்னும் முறியடிக்கப்படாமல் கூட உள்ளது. இது போன்று கிரிக்கெட் துறையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக முத்தையா muralitharan இருக்கிறார் என்பதில் வந்து யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அவருடைய படத்தை வந்து நம்ம எடுக்கணும், அதாவது முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு ஒரு படம் எடுக்கணும், அந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி கதாநாயகனாக நடிக்கணும் என்று ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதற்கு தான் வந்து என்ன அப்படின்னா வந்து பல்வேறு தரப்பினரிடமிருந்து எதிர்ப்பெல்லாம் கிளம்பி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அவர்கள்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் சேதுபதி இந்த படத்தில் நடிப்பதை வந்து தவிர்த்து கொள்ளணும். அதாவது ஏன் தவிர்த்து கொள்ளணும்னு சொல்றாங்கன்னா, முத்தையா muralitharan அவருடைய வேடத்தில் நடிப்பதை தவிர்த்து கொள்ளணும் என்று சொல்றாங்க. இந்த விஜய் சேதுபதிக்கு மட்டுமல்லாமல் இந்த படத்தை இயக்கக்கூடிய அந்த டைரக்டரையும் கூட இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து கைவிட்டுருங்க, நீங்கள் வேற ஏதாவது படத்தை கூட எடுத்துக்கலாம் என்பது போல பல்வேறு கருத்துக்களை சொல்றாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்களா இல்லையா, இவர்களிடமிருந்து ஒரு கடுமையான எதிர்ப்பை வந்து இந்த படத்துக்கு வந்து கிளம்பி இருக்குது. குறிப்பாக விஜய் சேதுபதி அவர்களுக்கு எதிராக வந்து கிளம்பி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ட்விட்டரில் கூட வந்து shame on vijay sethupathi என்று நினைக்கிறேன், இந்த ஒரு பெயரில் வந்து ஒரு ஹேஷ்டேக்கும் கூட வந்து ஒரு கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிட்டு வருவதாக வந்து சொல்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் முத்தையா முரளிதரனை வந்து எதிர்க்கிறாங்க, ஏன் முத்தையா முரளிதரனுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை படமாக இருக்கக்கூடிய சமயத்தில் அதுக்கு எதிர்ப்பு கிளம்புகிறது என்று நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னம்னா, இதுக்கு ஒரு சில காரணங்கள் வந்து இந்த படத்தை எதிர்க்கக்கூடிய நபர்களிடமிருந்து வருகிறது. என்ன அப்படின்னா, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் வீரருடைய பயோபிக், அதாவது வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு எடுக்கக்கூடிய அந்த படத்துக்கு நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. நாங்கள் அப்படி எதிர்ப்பு தெரிவிப்பதாக இருந்தால் தோனியுடைய படத்தை வந்து எடுத்தாங்க, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு தோனி அன்டோல்டு ஸ்டோரி அப்படின்னு கூட எடுத்தாங்க. அதில் தமிழில் கூட வெளிவந்தது. அதில் வந்து சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவர்கள் வந்து கதாநாயகன் நடிச்சிருந்தார். அது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றி கூட பெற்றது. அதே போல் சச்சின் டெண்டுல்கரை மையமாக கொண்டு கூட படங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டது. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு படங்கள் எடுக்கப்பட்டது. அது அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகலினாலும் கூட பட் அந்த படத்துக்கு வந்து யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, அதில் வரவேற்கத்தை செஞ்சாங்க. அப்போ ஏன் வந்து மற்ற கிரிக்கெட் நபர்களுக்கு காட்டாத எதிர்ப்பை முத்தையா முரளிதரனுக்கு காட்டுறோம் அப்படின்னு அவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, முத்தையா muralitharan அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இலங்கை அரசுக்கு சார்பாக தமிழர்களுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னம்னா இலங்கை இராணுவத்துக்கும் அந்த தமிழர்களுக்கும் இடையில பல பல பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது. இன்னும் சொல்லப்போனால், குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை இராணுவத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய இந்த விடுதலை புலிகளுக்கும் எதிராக வந்து பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்றது. அதன் காரணமாக வந்து விடுதலை புலிகளை வந்து தன்னுடைய இராணுவ பலத்தை கொண்டு அவர்கள் வந்து அழித்து ஒழித்தாங்க. இதெல்லாம் அனைவரும் அறிந்த விஷயம். இது வந்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இலங்கை இராணுவம், இலங்கை அரசாங்கம் தமிழர்களை வந்து இனப்படுகொலை செய்தது. இந்த போரின் போது, இந்த இலங்கை அரசாங்கத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான அந்த போரின் போது இலங்கை அரசாங்கம் தமிழர்களை வந்து கொடுமைப்படுத்தியது, இன்னும் அவர்களை அழித்து ஒழித்தது. தமிழர்கள் வந்து சொல்லனா துயரத்துக்கு உட்படுத்தப்பட்டாங்க அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனித நேயமே இல்லாமல் தமிழர்களை வந்து நடத்தினாங்க. பெண்கள் என்று கூட பார்க்காமல் அவர்களை வந்து கொன்றாங்க அப்படின்னலாம், பெண்கள் குழந்தைகள் எல்லாம் பார்க்காம கொன்றாங்க, அவர்களை வந்து அகதிகளாக ஆக்கினாங்க அப்படின்லாம் பல்வேறு தரப்பினரிடமிருந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக வந்து குற்றச்சாட்டுகள் இன்னும் இருக்குது. இதனை குறித்து ஐநா கூட விசாரிக்க வேணும் அப்படின்னாலும் சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்படிப்பட்ட ஒரு இனப்படுகொலையை செய்தார்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த இலங்கை அரசு என்பதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதாவது முத்தையா முரளிதரனுடைய படத்தை எடுக்க வேண்டாம் என்று சொல்பவர்களுடைய குற்றச்சாட்டு. சிம்பிளாக சொல்லப்போனால் தமிழர்களை வந்து இனப்படுகொலை அவர்கள் செய்தார்கள், இலங்கை அரசாங்கம் செஞ்சாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த தவறுக்கு, இந்த பெரிய ஒரு செயலுக்கு முத்தையா muralitharan என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அந்த இலங்கை அரசுக்கு ஆதரவாக அது சரிதான் என்று வந்து முத்தையா muralitharan வந்து சொன்னாங்க. முத்தையா muralitharan இதனை குறித்து எந்த விதமான ஒரு அறிக்கையும் விடாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, எதுவும் கண்டும் காணாமல் போயிருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இதனை வந்து சரிதான், இலங்கை அரசாங்கம் செய்திருப்பது சரிதான் அப்படி என்று இலங்கை தமிழ் இனப்படுகொலை செய்த அந்த இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக முத்தையா muralitharan வந்து செயல்பட்டார். அப்படி முத்தையா muralitharan பல்வேறு சந்தர்ப்பங்களில் இலங்கை அரசுக்கு ஆதரவாக இப்படி செயல்பட்டதன் காரணத்தால் முத்தையா muralitharan மீது தமிழர்களிடத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து இருக்குது. எனவே வந்து முத்தையா முரளிதரனுடைய அந்த கிரிக்கெட் வாழ்க்கையை வந்து தமிழர்கள் வந்து ஆதரித்தாலும் கூட அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய இந்த படத்தில் வந்து அவருடைய அரசியலும் கூட எப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லப்போனால் அந்த அரசியல் காட்சிகளை தவிர்த்து விட்டு ஒரு படமாக ஆக்கினால் கூட அந்த முத்தையா muralitharan வந்து தமிழர்களுடைய இனப்படுகொலைக்கு ஆதரவாக அவர் கருத்து தெரிவிச்சிருப்பதால, இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பாக பல கருத்துக்களை தெரிவித்திருப்பதால அவருடைய படத்தையே எடுக்கக்கூடாது, அது வந்து தமிழர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம் என்றெல்லாம் வந்து இந்த படத்தை எதிர்க்கக்கூடிய நபர்கள், ஆட்கள், இயக்கங்கள் சொல்கிறார்கள். அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து விஜய் சேதுபதி நடித்தார் அப்படின்னா முத்தையா muralitharan செய்த அந்த துரோகத்துக்கு விஜய் சேதுபதியும் அந்த படத்தை இயக்கிய டைரக்டரும் துணை போவாங்க. அது இப்போது இல்லை என்றாலும் கூட இப்போதும் அப்படி செஞ்சால் ஒரு துரோகம் தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தை யார் சொல்வதையும் கேட்காமல் எடுத்தால் கூட அந்த வரலாறு காலம், அந்த வரலாறு வந்து இது வந்து ஒரு துரோக செயல் தான் என்பது வந்து சொல்லும். அதனால் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இது போன்ற படங்களில் நடிக்கக்கூடாது என்று இந்த படத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் வந்து shame on vijay sethupathi என்கிற ஒரு ட்ரெண்டை வந்து ட்விட்டரில் ஒரு ட்ரெண்டிங் போல ஆக்கியிருக்கிறாங்க என்று கூட சொல்றாங்க. அதே நேரத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் வந்து கிரிக்கெட்டை விளையாட்டை வந்து விளையாட்டாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு வந்து ஒரு அரசியல் சாயம் பூசுறீங்க, இது கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்க, அது இது வந்து இதில் வந்து ஒரு அரசியல் சாயம் பூசி அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு எதிர்த்தரப்பினர் கூட சொல்றாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னம்னா விஜய் சேதுபதி நடிப்பதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் பெரும்பான்மையாக வந்து எதிர்ப்பு ஒரு கிளம்பி இருக்குது. அதனால் வந்து விஜய் சேது இது தனிப்பட்ட அவருடைய விருப்பம், இது வந்து நம்முடைய எந்த ஒரு கருத்துமே கிடையாது. இது நடிப்பதும் நடிக்காமல் இருப்பதும் அவருடைய விருப்பம். இருந்தாலும் தமிழர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர்களாக இருக்கட்டும் அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நபர்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து நடிக்கக்கூடாது விஜய் சேதுபதி, அவர் ஒரு நல்ல நடிகர், இது போன்ற ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை இழுத்து போட்டுக்க கூடாது என்று அவர்கள் வந்து கருத்து சொல்றாங்க. இதனை வந்து விஜய் சேதுபதி கேட்டு நடிக்காமல் இருப்பது நல்லது என்று நமக்கு படுகிறது. மேற்கொண்டு அவர் நடித்தால் அது அவருடைய விருப்பம். இது இப்படி ஒரு செய்தி இருக்குது, இப்படி ஒரு கருத்து இருக்குது ரெண்டு பக்கமும் என்பதை இந்த வீடியோ மூலமாக சொல்கிறோம். உங்களுக்கு எது சரி எது தப்பு என்பதை நீங்களே வந்து தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இது வந்து யாருக்கும் ஆதரவான ஒரு நிலைப்பாடு கிடையாது. இது என்ன என்பதை வந்து உங்களுக்கு சொல்லிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா SUBSCRIBE பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.